ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு வீட்டை தாங்க பார்க்க போகிறோம். தனி வீடு, டிடிசிபி அப்ரூவ்டு ஃப்ளாட்டில் கட்டப்பட்ட வீடு. 4.25 சென்ட் லேண்டில் தார் ரோடு வசதி, நல்ல தண்ணி வசதி, போர் வாட்டர் எல்லாமே அமையப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு தனி வீடு. இது லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா, திருநெல்வேலி பேட்டையில் MTT college பக்கத்தில் செந்தமிழ் நகருங்கிற இடம் வருது. அது பக்கத்துலேயே தான் வருது. வீட்டு வந்து பார்த்திங்கன்னா 4.25 சென்ட்டுங்கிறதுனால ஃபுல்லாமே உங்களுக்கு பின்னாடி பேக் சைடில் இன்னொரு வீடு கட்டுற அளவுக்கு உங்களுக்கு இடம் இருக்குது. நீங்கள் அதில் வீடாக கட்டினாலும் கட்டிக்கலாம், இல்லை கார்டனிங் பர்பஸ் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணால் பண்ணிக்கலாம். இது அழகாக உங்கள் பைக் பார்க்கிங் மாதிரி இந்த இடம் வந்து வந்துடுது உங்களுக்கு. இது நல்ல தண்ணி வசதி, போர் வாட்டர் ரெண்டுமே உங்களுக்கு வந்திருக்கு. சரௌண்டிங் எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய குடியிருப்புகள் எல்லாமே இருக்குது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் சரி, இல்லை நீங்கள் வாங்கி வாடகைக்கு விடனாலும் உடனே ஆட்கள் ரெடியாக இருக்கிறாங்க, வாடகைக்கு வந்துடுவாங்க. இது போர் வாட்டருக்குள்ளே மோட்டுருது. வீட்டுக்கு மேலே போகிற மாடிப்படி தனியாக பேக் சைடில் கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு வீடு உங்களுக்கு அழகாக கட்டலாம், அந்த அளவுக்கு இடம் இருக்குது. இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி தொட்டி. இதில் நல்ல தண்ணி உங்களுக்கு டேரெக்டாக இறங்கி இதில் இருந்து நீங்கள் டேரெக்டாக நீங்கள் மேலே ஏற்றிக்கலாம். மேலே உங்களுக்கு 2 டேங்க் வந்துடுது. இதில் வீட்டை சுற்றியும் பாருங்கள், நல்ல வீடுகள் எல்லாமே நல்ல நெருக்கமாக இருக்கும். வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 மீட்டர்லேயே பள்ளிவாசலும் இருக்குது, கோவிலும் இருக்குது. எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சூட்டபுளாக இருக்கும் இந்த வீடு. குடியிருக்கிறதுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பான, நல்ல ஒரு ஹைஜீனிக்கான சூப்பரான ஒரு லொக்கேஷன். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காலேஜ், அப்புறம் வந்து ஸ்கூலு, ரயில்வே ஸ்டேஷன் எல்லா வசதியுமே உங்களுக்கு வந்துடும். திருநெல்வேலி பேட்டை வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு டெவலப் ஆகிக்கிட்டு இருக்குது. இந்த சரௌண்டிங் தான் உங்களுக்கு திருநெல்வேலி பேட்டை மெயினில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இடங்கள் எதுவுமே கிடையாது. 10 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்துடுது ஒரு சென்டு. இது டெவலப்மெண்ட் ஏரியாங்கிறதுனால இங்கே அப்ரூவ்ட் ஃப்ளாட்டு எல்லாமே, ரோடு வசதி எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 870 சதுரடி ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டப் ஏரியா வந்துடுது. இதில் ஒரு ஹாலு, 1 பெட்ரூம் அந்த மாதிரி உங்களுக்கு பிளான் பண்ணி வந்திருக்குது. இது வீடு வந்து பார்த்திங்கன்னா பழைய வீடு தான், ஆத்துமண்ணில் கட்டப்பட்ட வீடு. வீடு இப்போ நல்லா ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா ரெனோவேஷன் பண்ணி டைல்ஸ் எல்லாமே புது டைல்ஸ் மாற்றி எல்லாம் உங்களுக்கு ப்ளம்பிங் அசசரிஸ் எல்லாமே வேலை பார்த்து சூப்பராக புது வீடு மாதிரி வச்சுருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆத்துமண்ணில் கட்டப்பட்ட வீடு தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. இது அந்த மாதிரி உங்களுக்கு விரும்புகிறவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடு. வீடோட பில்டிங் பிளான்லேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக நல்ல விஸ்தீரமாக இருக்கும். நான் சிங்கிள் பெட்ரூம் வீடே உங்களுக்கு 800 சதுரடி கிட்ட வரையில் உங்களுக்கு நல்லா ஹாலில் இருந்து பெட்ரூம்லேருந்து எல்லாமே பெரிய பெரிய சைஸாக வந்துடும். இது பெட்ரூம். பெட்ரூமில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த செல்ஃப்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். நீங்கள் வுட் ஒர்க் மட்டும் பண்ணிங்கன்னா உங்கள் கபோர்டு ஒர்க் இந்த மாதிரிலாம் சூப்பராக ரெடி பண்ணிக்கலாம். கலர் பெயிண்டிங்லேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்ல காத்தோட்டமும் நல்ல சூப்பரான வசதிகள் இருக்கும். சரௌண்டிங் எல்லாமே நிறைய வீடுகள் இருக்கிறதுனால நல்ல பாதுகாப்பான இடம். வீட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 33 லட்ச ரூபா வருது. 4.25 சென்ட் லேண்டு, 870 சதுரடி பில்டப் ஏரியா எல்லாமே உங்களுக்கு வந்தது. இது கிச்சன். கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செல்ஃப்ஸு எல்லா வசதியுமே இருக்குது. வுட் ஒர்க் மட்டும்தான் இதில் இல்லை, மற்றபடி உங்களுக்கு பிளான்லேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் உடனே குடியிருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடு. கிச்சன் கவுண்டர் வந்து பார்த்திங்கன்னா எல் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதில் நான் நல்ல தண்ணி வசதி, போர் வாட்டர் எல்லா வசதியுமே இருக்கிறதுனால எல்லாருக்குமே ஒரு ஃபேவரட்டாக பிடிக்கக்கூடிய ஒரு லொக்கேஷன் இது. வீட்டுக்கு பேக் சைடும் பார்த்திங்கன்னா நிறைய வீடுகள் எல்லாமே உங்களுக்கு இருக்குது.
இந்த சரௌண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடுகள் தான் இருக்கும். கொஞ்சம் பிளாட்டுகள் தான் உங்களுக்கு கெட்டாமல் கிடக்குது. மற்றபடி எல்லாமே வீடுகள் அடுத்தடுத்து பெரிய பெரிய வீடுகள் எல்லாமே நிறைய இருக்குது. இந்த இடத்த நீங்கள் கார்டனிங் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இன்னொரு வீடு நீங்கள் ஒரு சிங்கிள் பெட்ரூம் மாதிரி போடணும்னா கூட அழகாக நீங்கள் போட்டு கட்டிக்கலாம். அதில் வீட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 33 லட்ச ரூபா. வேணுங்கிறவங்க வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் எல்லாமே அனுப்பிவிடும். டைரக்ட் ஓனர் தான். உங்களுக்கு பேசி ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு இந்த வீட்டை முடிச்சு தரலாம். டிடிசிபி அப்ரூவ்டுங்கிறதுனால உங்களுக்கு லோன்லேருந்து எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். இந்த பட்ஜெட்டுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ரேட்டுக்கு இந்த மாதிரி லொக்கேஷனில் கிடைக்கிறது உங்களுக்கு ரேர், ரொம்ப அதிகமாக வராது இந்த மாதிரி வீடுகள். அது மாதிரி பழைய வீடுகள் இந்த அளவுக்கு தெளிவாக வர்றது உங்களுக்கு ரொம்ப கஷ்டம். வீட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பால்கனி எல்லாமே உங்களுக்கு நீட்டாக கொடுத்துருக்காங்க. தலைக்கல்லேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா புதுசாக கட்டின மாதிரியே இருக்கும். டேங்க் வந்து பார்த்திங்கன்னா 2 டேங்க் வந்துடுது, நல்ல தண்ணிக்கும் உப்பு தண்ணிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு பிடிச்சிருக்கும்னு நினைக்கும். அடுத்த நல்ல வீடியோவுடன் உங்கள் Nellai properties.